அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரலாற்றில் முதல் முறையாக பாராளுமன்றத்தில் திருமறை குர்ஆனுடைய வசனத்தை ஓதிக்காட்டி எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அமர்ந்து மோடியினுடைய வாயை அடைக்கச் செய்து அமித்ஷாவுடைய மூஞ்சியை அப்படியே தொங்க போட வைக்கக்கூடிய அளவிற்கு.
इस्लाम में भी लिखा गया है कुरान में, इस्लाम में भी लिखा गया है कुरान में, इस्लाम में भी लिखा गया है कुरान में। The Prophet, peace be upon him, said, he, God said, have no fear, I am with you, hearing and seeing. मतलब इस्लाम में भी कहा गया है।
இவர்கள் இங்கிருந்து பல விஷயங்களை சொல்கிறார்கள். அதில் 3 விஷயங்கள் முக்கியமான விஷயம். அதில் முதலாவதாக சூரத்து தாகா 20வது அத்தியாயம் 46வது வசனத்தை ஓதி காட்டி வரலாற்றிலேயே முதல் முறையாக காங்கிரஸ் கட்சி பல விஷயங்கள் அதுல சொல்றாங்க. அதுல குருநானக்குடைய போட்டோவை காட்டுறாங்க. அதே போன்று மோடியினுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் எந்த அளவிற்கு மதத்தை வைத்து அராஜக அரசியல் செய்கிறார்கள் என்பதை ஆணித்தனமாக சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. அதற்கு பிறகு சபாநாயகராக அமர்ந்திருக்கிறார் அல்லவா பிர்லாவினுடைய பல்லை புடுங்கக்கூடிய அளவிற்கு, அவருக்கே எதிர்கேள்வி வைக்கக்கூடிய அளவிற்கு, முகம் சுளிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு காமெடி ஷோவையே அவர் அங்கே நடத்தி இருக்கிறார். அந்த வீடியோவையும் நீங்க பார்க்க போறீங்க. ஏன் திருமறை குர்ஆனுடைய சூரத்து தாகாவை அவர் ஓத வேண்டும்? இதுதான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். அந்த வசனத்தினுடைய 45வது வசனத்தை நீங்க பார்க்கணும். என்ன என்று சொன்னால், எங்கள் இறைவா, அவன் எங்களுக்கு தீங்கிழைப்பான் அல்லது வரம்பு மீறுவான் என்று நாங்கள் அஞ்சுகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அப்ப அந்த இருவரும் சொன்ன சூரத்து தாகாவிலே இருவரும் சொன்ன அந்த விஷயத்தை பற்றி திருமறை குர்ஆனுடைய வசனங்களை மேற்கோள் காட்டி அதற்கு பிறகு வருகிறது. ஏன் இந்த விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னாக்க, அந்த வசனம் அப்படியே அந்த இருவருக்கு அமித்ஷாவும் மோடியையும் குறிக்கக்கூடிய அளவிற்கு அந்த வசனம் அமைந்திருக்கிறது. ஏன்னா அவங்க தானே இந்த வேலையை செய்யறது. தீங்கிழைக்கக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்கிறார்களா இல்லையா? வரம்பு மீறக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்கிறார்களா இல்லையா? எவ்வளவு தீங்குகள், எவ்வளவு தீமைகள் இந்த நாட்டிற்கு மட்டுமா, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மட்டுமா, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே அவர்கள் இந்த 10 ஆண்டுகள் இருந்த காலகட்டத்தில் எத்தனை தீமைகள், எத்தனை தீங்குகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை தொல்லைகள், எத்தனை வரம்பு மீறக்கூடிய விஷயங்களை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த திருமறை குர்ஆன் இவர்களுக்கு சம்மட்டி அடியாக இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் இருக்கிறது. அதற்கு பிறகு திருமறை குர்ஆனுடைய 20:46 அல்லாஹ் சொல்கிறார், அஞ்சாதீர்கள், நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறேன். எச்சரிக்கை, பயப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மோடியும் அமித்ஷாவும் செய்யக்கூடிய அடாத்து அநியாயங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் இன்ன பதுஷல ரப்பிக்கல ஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி மிக கடுமையானது, ஆகையால ஒரு நாளைக்கு அவங்களை இறுக்கி பிடிப்பேன் என்று சொல்வது போல் அந்த வசனத்தினுடைய சாராம்சம் இருக்கிறது. அதைத்தான் அவர் மேற்கோள் காட்டுறார்.
The Prophet, peace be upon him, said, he, God said, have no fear. I am with you, hearing and seeing. मतलब इस्लाम में भी कहा गया है कि डरना नहीं है। और जब इस्लाम में दुआ मांगी जाती है तो दोनों हाथ से, दाएं हाथ से अभय मुद्रा दिखाई देता है।
இந்த வசனத்தை மேற்கோள் காட்டின உடனேயே அங்கிருந்து அந்த அளவிற்கு கரகோஷங்களும் அதை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலும் ஆர்வமூட்டக்கூடிய வகையிலும் ராகுல் காந்தி அவர்கள் இதை கோட் பண்ணி காட்டுறாரு. இந்த வசனத்தை முதல் முதலாக பாராளுமன்றத்துல இது போன்ற வசனத்தை உரைத்தது என்பது பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு வசனம். அதற்கு பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னொரு வீடியோவில் நீங்க நான் கை குலுக்கும் போது சபாநாயகர் அப்படி ஸ்ட்ரைட்டா மோடி கை கொடுக்கும் போது படுத்தே விட்டான் ஐயா என்பது போல ஏன் இப்படி பெண்டா வளைஞ்சிங்க என்று கேட்ட உடனே உடனே சிரிப்பும் உடனே கோஷங்களும் சந்தோஷங்களும். அங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காமெடி ஷோ நடக்கக்கூடிய அளவிற்கு அந்த இடத்திலே அந்த நிகழ்வு ஒன்று இருந்தது.
There is the Speaker of the Lok Sabha, the Speaker of the Indian Union, and there is Mr. Om Birla. When Modi ji went and shook your hand, and I went and shook your hand, I noticed something. When I shook your hand, you stood straight like this and shook my hand. And when Modi ji shook your hand, you bowed down and shook his hand.
அதே போன்று இவர் இந்து மதம் என்பது இவர்கள் சொல்வதை போன்றல்ல, அது வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு மதம் கிடையாது என்று சொல்லி இவர்கள் தான் இந்து மதத்தை வைத்து வன்முறையை தூண்டுகிறார்கள் என்பதையும் அந்த இடத்திலே தெள்ள தெளிவாக அவர் பதிவு செய்கிறார். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மோடி இதுக்கு முன்னாடி என்ன செய்யறாருனாக்கா எந்திரிச்சு உரைய ஆரம்பிக்கிறாரு. உரைய ஆரம்பித்த உடனேயே கன்னத்தில் அரைந்தார் போல எதிர்கட்சிகள் எல்லாம் கோஷம் போட்ட உடனே உடனே ஆஃப் ஆகி உட்கார்ந்துடுறாரு. உட்கார்ந்த உடனே ராகுல் காந்தி அதற்கு முன்னாடி எந்திரிச்சாரு. எந்திரிச்சு அவருடைய குரலை உயர்த்தின வண்ணம் தான், அதை இறக்குற மாதிரியே இல்லை. மோடி பயந்துகிட்டு உட்கார்ந்தாரு. மூஞ்சி இருவருடைய மூஞ்சி இன்னும் செத்து போச்சு. அவர்களால் என்ன சொல்றதுன்னே தெரியும்.
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
बीजेपी को, आपको नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज।
नहीं है।
हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
बीजेपी को आपको नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
தெரியல. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய இந்த அறவேக்காட்டு அரசியலை அழகான முறையில எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துரைத்த விதம் என்பதுதான் அங்க ஹைலைட்டு. எடுத்துரைத்த உடனே அவர்னால சபாநாயகர்னாலே ஒன்றும் சொல்ல முடியல, அந்த எதிர்கட்சிகள்னாலே ஒன்றும் சொல்ல முடியல, என்ன முழுங்கவும் முடியல, கக்கவும் முடியல. அந்த அளவுக்கு மொழி பிதுங்கி போய் அந்த இடத்திலே அவர்கள் அமர்ந்திருந்தது என்பது அனைவரையும் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இப்படி உண்மையிலேயே இவர்கள் ஏன் ஜெயிக்கலைன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்து இவர்களுக்கு குடைச்சலை கொடுக்கிறதா சரியான ஒரு நிலைப்பாடு இந்த சமயத்துல என்பதை இங்கே உணர்ந்திருக்கிறார்கள். ஆகையால நம்மை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸையோ ராகுல் காந்தியையோ ஆதரிக்கவில்லை. ஆனால் நல்ல கருத்துக்கள் சொன்னால் யார் சொன்னாலும் ஆதரிக்கலாம். ஃப்ராடு, ஊழல், பல விஷயங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, இடித்தது யார்? RSS BJP Sangh பரிவார கும்பல். யாருடைய ஆட்சியிலே இடிக்கப்பட்டது? காங்கிரசுடைய ஆட்சியிலே. அதையும் மறக்க மாட்டோம். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் உணர்ந்து வருந்தி திருந்தி இன்றைக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா, இப்படி அரசியல் பண்ணக்கூடாது, இது தவறு, நாம் தோற்றுவிட்டோம் என்பதை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். இப்போ அந்த மாதிரியான அரசியலை அவர்கள் கையில் எடுக்கவில்லை. ஆனால் இவர்கள் இன்றைக்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பிஜேபி சங்பரிவார கும்பல். அதை ஒழித்து கட்டும் விதமாக, அதற்கு சம்மட்டேடி அடிக்கும் விதமாக திருமறை குர்ஆனுடைய வசனத்தை அந்த இடத்திலே சொல்லி காட்டி அவர் இஸ்லாமிய மார்க்கத்தையும் அங்கே நிலைநிறுத்தியிருக்கிறார். இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தை யார், இந்த வசனத்தை யார் எடுத்து கொடுத்ததுன்னு தெரியல. ஒன்று அவராக படிச்சு எடுத்தாரா? கண்டிப்பாக யாராவது வந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க, மாற்று கருத்துல. ஏன்னா இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி உருவாவதற்கும் காங்கிரஸ் கட்சிக்கு பாடுபட்டதுக்கும் இஸ்லாமியருடைய பங்கு என்பது அளப்பரியது. காங்கிரஸை வளர்த்ததே இஸ்லாமியர்கள் தான். அப்ப இது வந்து இந்த வரலாறு வந்து சில பேருக்கு தெரியாது, முன்னால இருந்தவங்களுக்கு தெரியும். ஆகையால இது போன்ற நிகழ்வுகள் என்பது வரலாற்றிலே முக்கியமாக பதியக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம், இது போன்ற சைத்தான்களிடமிருந்தும் இது போன்ற மத வெறியர்களிடமிருந்தும் நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.